வணக்கம். ஆர் கே செல்வமணி இயக்கத்துல இசைஞானி இளையராஜா இசையில புரட்சி கலைஞர் விஜயகாந்துடைய நடிப்புல மறுவெளியீடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் உண்மையை சொன்னா வெற்றிகரமா மக்கள் கொண்டாடக்கூடிய திரைப்படமா இப்பவும் இருக்கு அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உதாரணம் என்ன அப்படின்னா, மக்கள் குடும்பத்தோட போய் இந்த படத்தை பார்க்கறாங்க. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, விஜயகாந்த் மாதிரியான இன்னொரு நடிகர் கிடையாது. அந்த காலகட்டத்தில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஏழு பேர் அன்னைக்கு ஒரு ஒரு திட்டம் போட்டிருந்தாங்க, யார் யாருக்கு என்ன சம்பள பட்டியல் அப்படின்னு. ரஜினிகாந்த்ல ஆரம்பிச்சு அதுக்கடுத்து கமல்ஹாசன், அதுக்கடுத்து விஜயகாந்த், அதுக்கடுத்து சத்யராஜ், அதுக்கடுத்து பிரபு, அதுக்கடுத்து கார்த்திக், அதுக்கடுத்து சரத்குமார் அப்படின்ட்டு ஏறத்தாழ ஒரு ஏழு பேர் பட்டியல் போட்டிருந்தாங்க. இந்த பட்டியல்ல விஜயகாந்துக்கு ஒரு சிறப்பான மூணாவது இடம். நான் சொல்றது தொண்ணூறுகளுடைய அந்த காலகட்டத்தில். இன்னொன்னு என்ன அப்படின்னா, விஜயகாந்துடைய நடிப்புல மக்கள் வந்து எந்த வகையில ரொம்ப ஈர்த்துருவாங்க அப்படின்னா, அவர் பேசக்கூடிய வசனங்கள், ஒரு நீண்ட வசனம் பேசுவார். இன்னொன்னு அவருடைய சண்டை காட்சிகள் இருக்குல்ல, இன்னைக்கு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் பேர் ஐயாயிரம் பேரை கொலை செய்யறாங்க. ஆனா அவருடைய சண்டை காட்சிகள் பாத்தீங்கன்னா அந்த கிக் ஷாட் வைப்பாங்க. இந்த கிக் ஷாட்டுக்காகவே பல பேர் போய் படத்தை பார்ப்பாங்க. அதுலயும் நீங்க தொண்ணூறு காலகட்டம் இருக்கு பாத்தீங்களா, ரெண்டாயிரத்துக்கு பிறகுலாம் விட்டுருங்க, நீங்க எண்பத்தஞ்சுல இருந்து சரியா சொல்லணும் அப்படின்னா தொண்ணூத்தஞ்சுக்குள்ள அவர் அந்த பத்தாண்டுகளான அவர் நடிப்பு இருக்குல்ல, அதை பல பேர் ரொம்ப சிறப்பாவே விரும்பி போய் பார்ப்பாங்க. அதுலயும் குறிப்பா அந்த காலகட்டத்தில் வந்த புலன் விசாரணையா இருக்கட்டும், இல்ல அதே மாதிரி இந்த கேப்டன் பிரபாகரனா இருக்கட்டும், அந்த காலகட்டத்தில் வந்த மாநகர காவல், இப்படி பல படங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஏழை ஜாதி ரொம்ப முக்கியமான திரைப்படம். அதாவது விஜயகாந்துடைய படத்துல ஏழை ஜாதி பார்த்தீங்கன்னா ஒளிச்சித்திரத்துல அவ்வளவு போட்டிருப்பாங்க. ஒளிச்சித்திரம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைக்கு தெரியுதா அப்படின்னு தெரியல. அந்த மொத்த அந்த படத்துடைய அந்த பேச்சு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கேசட்ல பதிஞ்சு விற்பாங்க. இதை பல கல்யாண வீடுகள்ல, அதே மாதிரி விழாக்கள்ல, திருவிழாக்கள்ல இதை போட்டு ஒளிபரப்புவாங்க. அது காரணம் என்னன்னா அதுல இருக்கக்கூடிய வசனம்னு வச்சுக்கோங்களேன். அந்த காலகட்டத்தில் விஜயகாந்துடைய படங்கள் கொண்டாடப்பட்ட படங்கள்ல இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு ஜேனர் அப்படின்னா, இன்னொரு பக்கம் சின்ன கவுண்டர் மாதிரியான இன்னொரு வகையான படங்கள் ஒரு ஜேனர்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அதுல இந்த திரைப்படம் அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய கொண்டாட்டம். ஏன்னா விஜயகாந்துடைய ரசிகர்கள் வந்து அவரை ரொம்ப விரும்பி கொண்டாடக்கூடியவங்க. அதுலயும் சமீ ஒரு அவர் படம் நடிச்சே ஏறத்தாழ இன்னைக்கு இருபது வருஷத்தை தாண்டிருச்சு. இருபது வருஷத்துக்கு நடுவுல அவரை பத்தி ஒரு படம் வருமா வராதா அப்படிங்கிறது வாய்ப்பு இல்லாம இருந்துச்சு அவர் இருக்க காலகட்டத்துல. அதுலயும் குறிப்பா ஏறத்தாழ ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளை வந்து அவர் தீவிரமான அரசியல்ல கவனம் செலுத்தி உடம்பு சரியில்லாமல ஒரு அஞ்சாறு வருஷம் இருந்தார். அந்த வகையில இடையில அவருடைய பல ரசிகருடைய ஏக்கத்தை தீர்த்து வைக்குங்கிற வகையில யோசிச்சாங்க. ஏஐல அவரை கொண்டு வர போறாங்க அப்படிங்கிற கணக்குல யோசிக்கிறப்ப படைத்தலைவன் படத்துல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், படைத்தலைவன் படத்துல ஒரு பெரிய விருந்து காத்திருக்கும் அப்படின்னு ரசிகர் நினைக்கிறப்ப அது உண்மையிலே ஒரு ஏமாற்றமா தான் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு வரைஞ்ச ஓவியம் நடந்து வர்றது மாதிரியான ஒரு சின்ன காட்சியை வச்சுட்டு கையை காட்டிட்டு காலை காட்டிட்டு பின்பக்கமாக காட்டிட்டு முடிச்சுட்டாங்க. ஆனா அதே நேரத்துல இந்த கேப்டன் பிரபாகரன் திரைப்படம் வந்து மறுபடியும் ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல மனநிலையை, கொண்டாட்ட மனநிலையை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுலயும் குறிப்பா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் விஜயகாந்த் ஏறத்தாழ ஒரு கால்வாசிக்கு பிறகுதான் வருவார். அதுக்கு முன்னாடி யாருன்னா சரத்குமார். உண்மையை சொல்ல போனா சரத்குமாருக்கு இந்த படத்துக்கு பிறகுதான் பெரிய அளவுக்கு பேர் கிடைச்சது. என்னன்னு சொல்ல போனா அவர் எந்த இடத்துலையும் வந்து விஜயகாந்தை மறக்காம நன்றி உணர்ச்சியோட இருக்கக்கூடியவர் சரத்குமார். அதுக்கு பிறகுதான் இவர் வருவாரு. இதுல அவர் காதல் காட்சிகளே கிடையாது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு நடிகருடைய அப்போ உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய நடிகர், அவருக்கு காதல் காட்சி கிடையாது, குடும்பம் தான். இன்னொன்னு, இவர் ஒரு ஐஎஃப்எஸ் படிச்ச ஒரு அதிகாரி. அப்ப என்னன்னா இவருக்கு பாட்டு கிடையாது, இவருக்கு டான்ஸ் கிடையாது, எதுவுமே இல்லாத ஒரு திரைப்படம். அப்ப எவ்வளவு பெரிய நம்பிக்கை இருந்தா இப்படி ஒரு படத்தை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. அது இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப நீங்க ஃபோர் கேல வெளியிட்டு இருக்காங்க. அதாவது நமக்கு என்ன இந்த படத்தை பார்க்குறப்ப இன்னொரு ஏக்கம் வருது அப்படின்னா, இந்த படத்துல ரொம்ப மெனக்கட்டு பெரும்பாலான காட்சிகள் வந்து காட்டுக்குள்ளதான் எடுத்திருப்பாங்க. ஒன்று ரெண்டு காட்சிகள் விட்டுட்டு ஆஹ் அந்த கோர்ட்டு வசனங்கள்லாம் தாண்டி இந்த படத்தை பெரும்பாலான காட்சிகள் காட்டுக்குள்ளதான் எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு இன்னைக்கு காட்டுக்கான சூழல் வேறங்க. இன்னைக்கு இந்த படத்தை எடுத்திருந்தா ஒருவேளை இன்னைக்கு அதே இளமையோட விஜயகாந்த் இருந்திருந்தார்னா எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி நடிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆட்கள் கிடையாது. நடிக்கிறதுக்குன்னா அவருக்கான ஒரு கணக்கு வேறன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்ப அவர் சொன்னார், ஆர் கே செல்வமணி சொல்லியிருந்தார், நாங்கள் உள்ளுக்குள்ள அவ்வளவு சிரமப்பட்டோம். ஏன்னா கேமராவை எடுத்துட்டு போகணும், லைட்டிங் எடுத்துட்டு போகணும், அதையும் தாண்டி எங்களோட சேர்ந்து எத்தனை நாள் வேணும் நான் கால்ஷீட் தர்றேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொன்னதோடு மட்டும் இல்ல, முழுமையா ஒத்துழைப்பு கொடுத்தார். அவர் மட்டும் இல்ல, எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. என்னன்னு சொல்ல போனா இன்னைக்கு இருக்க மாதிரி அன்னைக்கு கேரவான் இல்லை, கேரவான் இருந்தா கூட அப்படியான ஒரு காட்டுக்குள்ள கேரவானை கொண்டு போக முடியாத ஒரு சூழல். நாங்க நடந்தே எல்லாத்தையும் தோல்ல தூக்கிட்டு போனோம். இன்னும் சொல்ல போனா ரம்யா கிருஷ்ணன் அந்த உடை மாற்றுறது கூட பின்னாடி ஒரு சேலையை உள்ளுக்குள்ள சுத்திக்கிட்டு அதுக்குள்ள இருந்து உடை மாற்றுவாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்போட ரொம்ப சிரமப்பட்டு தான் இந்த படத்தை நாங்க ஷூட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஆர் கே செல்வமணி சொல்லியிருந்தாரு. இன்னும் சொல்ல போனா அந்த பாறை கா சண்டை காட்சிகள்ல வழுக்கும் போது ரெண்டு மூணு இடத்துல வந்து கேப்டனுக்கே அடிபடுற கண்டிஷன் இருந்துச்சு. அவரும் வந்து சிரமத்துக்கு நடுவுல தான் இந்த படத்தை அவ்வளவு சிரமப்பட்டு நடிச்சார் அப்படின்னாங்க. இந்த காட்டுக்குள்ள அன்னைக்கு இருந்த சூழல்ல அவ்வளவு காட்சிகளை பிரம்மாண்டமா எடுத்திருப்பார் ஆர் கே செல்வமணி. ஆனா நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு இருந்தா எப்படி இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு இருந்தா ட்ரோன் மூலமா அந்த காட்டை பருந்து பார்வையில ட்ரோன் மூலமா ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இன்னும் பல வகையில அந்த காட்டுக்குள்ள பல காட்சிகளை ரொம்ப அற்புதமா பண்ணியிருப்பாங்க. இன்னும் திகிலூட்டுறது மாதிரியான காட்சிகளும் உங்களுக்கு அந்த படமாக்கப்படும் போது இருந்திருக்கும்.
ஆனா அதை தீர்த்து வச்சது எது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த திகிலூட்டக்கூடிய நீங்க ஒரு கேமரா பண்ண வேண்டிய வேலையை தீர்த்து வச்சது எது அப்படின்னா இசைஞான இளையராஜாவுடைய பின்னணி இசை. நீங்க கேட்டு பாருங்க, இப்போ ஒவ்வொரு இடமும் ஒவ்வொரு காட்சியும் ஃப்ரேம் பை ஃப்ரேமா அவ்வளவு சிறப்பா பண்ணியிருப்பார். ஏன்னா ஆர் கே செல்வமணி எனக்கு வந்து பாட்டு வேணாம் சார் அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல ரெண்டு பாட்டு வைப்போம்னு இசைஞானி இளையராஜா தான் சொல்லியிருப்பாரு. ரெண்டு பாட்டுல பாசமுள்ள பாண்டியர் ஒரு வகை குத்தாட்டம் போடக்கூடிய ரகம் அப்படின்னா, என்னைய கேட்டா அந்த கடைசியில வரக்கூடிய யுஏ பாட்டு இருக்கே, இது மாதிரி தமிழ் சினிமாவில் அந்த ஒரு பாட்டு மட்டும்தான். ராஜா சாரே திரும்ப அப்படி ஒரு பாட்டு போடணும்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு வகையான. இன்னைக்கு நீங்க பாருங்களேன், எந்த ஒரு கல்லூரி விழாக்கள் பள்ளி விழாக்கள்ல படம் வந்து ஏறத்தாழ முப்பத்தஞ்சு வருஷமாச்சு. அதுக்கு பிறகு இந்த படம் வந்து அந்த அளவுக்கு இந்த பாட்டு கொண்டாடப்படக்கூடிய பாட்டா இருக்கு. அதுல captain vijayakanth வரக்கூடிய ஒவ்வொரு இடமும் ஃப்ரேம் பை ஃப்ரேமா ரொம்ப அழகா செதுக்கி பண்ணியிருப்பாங்க. நம்ம பல படங்கள் பார்த்திருப்போம். பல படங்கள்ல ஒருத்தர் ஐஏஎஸ் அதிகாரியா வந்தார் அப்படின்னா எந்த நேரமும் வீட்டுக்குள்ள படுத்திருக்கும் போது கோட்டு போட்டு தான் படுத்திருப்பார். அதே மாதிரி ஒருத்தர் ஐபிஎஸ் ஐஎஃப்எஸ் இருந்தா அப்படின்னா, ஐபிஎஸ் இருந்தா என்ன, ஐபிஎஸ் விட்டுருங்களேன், போலீஸ்காரரா இருந்தா பாத்தீங்கன்னா அதே மாதிரி சொந்த வேலைக்கு கல் யாருக்கு வீட்டுக்காவது கல்யாணத்துக்கு போகும்போதே பாத்தீங்கன்னா அவர் அந்த கரெக்டா அந்த போலீஸ் உடையோட தான் போவார். அப்படிதான் பல சினிமாக்கள்ல காட்டியிருப்பாங்க. ஆனா இதுல ஆர் கே செல்வமணி ரொம்ப அழகா என்ன பண்ணிருப்பாருன்னா, தேவை ஏற்பட்டா மட்டும்தான் அந்த மாதிரி சாதாரண வீட்டுல கேஷுவலா வேட்டி சட்டை கட்டுறது மாதிரி இந்த மாதிரியான காட்சிகள் உள்பட அதே மாதிரி வடிவமைச்சிருப்பாருன்னு வச்சுங்களேன். இந்த படத்துல கூடுதலுடைய இந்த படத்துடைய பெரிய பலம்னு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்களுக்கு? அது என்ன நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா, நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, ஏற்கனவே நான் இதை வந்து பதிவு பண்ண விட்டுட்டேன். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கேன். அதுல என்ன இந்த இந்த படத்துக்கு உரையாடல் எழுதின லியாகத் அலிகானுடைய உரையாடல், அந்த உரையாடல் ஒன்னொன்னு சேட்டடி மாதிரி இருக்கும். நீங்க அந்த உரையாடல் கேட்க கேட்க, நான் சொன்னல ஏற்கனவே ஏழை ஜாதி ஏழை ஜாதி வந்து விஜயகாந்துக்காக எந்த அளவுக்கு பார்த்தாங்களோ அதே மாதிரி லியாகத் அலிகானுடைய அந்த வசனத்துக்காகவே பல பேர் படத்தை போய் பார்த்தாங்க. இதுல குறிப்பா நீங்க சொன்னீங்க அப்படின்னா இந்த படத்துல வரக்கூடிய, அதாவது நிறைவு காட்சி இருக்குல்ல, இறுதி காட்சி, அதுல வரக்கூடிய ஒரு காட்சி, நான் இது குறித்து தான் பேசலான் இருந்தேன். அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்டுருவாரு விஜயகாந்த். இவர் ஒரு காட்டிலாக்கா அதிகாரி. எப்படி குற்றம் சாட்டப்படுவார் அப்படின்னா, வீரபத்ரனா இருக்கக்கூடிய நம்ம இவரை பக்கத்துல இருக்கக்கூடிய அவர் கூட இருந்த டிஎஸ்பி, எம்எல்ஏ, அதே மாதிரி கலெக்டர் எல்லாரும் சேர்ந்து சுட்டு கொன்றுவாங்க. இவர் பிடிச்சி கைது பண்ணிட்டு வரும்போது ஒரு ஐஎஃப்எஸ் அதிகாரி கைது கைது பண்ணிட்டு வரும்போது சுட்டு கொன்றுவாங்க. சுட்டு கொண்டா அவங்கள இவர் சுற்றுவார். இவர் சுட்டு கொண்டா இவர் மேல குற்றச்சாட்டு. இப்போ குற்றச்சாட்டுல வந்துட்டு அந்த அது ரொம்ப முக்கியமானது அந்த நீதிமன்ற காட்சி, அதுல வெளுத்து எடுப்பார். எனக்கு என்ன அதுதான் வந்து லியாகத் அலிகானுடைய இடம். இதை விஜயகாந்த் தவிர வேற யாரும் இந்த மாதிரி பேச முடியுமா அப்படிங்கிற அந்த சந்தேகம் கூட அந்த காலகட்டத்தில் நமக்கு எழுந்தது உண்டு. என்ன அப்படின்னா, இப்போ அவர் கேட்பாங்க, நீங்க குற்றவாளி தானே, அவங்க குற்றம் சாட்டப்பட்டது உண்மைதானே அப்படிங்கையில, அப்ப படம் முழுக்க வந்து ரொம்ப கொடூரமான வில்லனை யார் இருப்பார் அப்படின்னா நம்ம வீரபத்திரன் தான். அப்ப கொடூரமான வில்லனா ஒருத்தனை அப்படியே கனிவா ஒரு ஒரு வசனம் வச்சிருப்பார், இது மறக்கவே முடியாது.
அவன் வந்து கொடூரமானவன் தானே அப்படின்னு வக்கீல் கேட்கிறப்ப அவர் சொல்லுவார், கொடூரமான கொடூரமானவன் தான் சார், இல்லைன்னு சொல்லலை, ஆனா அவனுக்குள்ளேயும் ஒரு கனிவான ஒரு மனுஷன் இருந்தான் அப்படிங்கையில அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, இப்போ அவனுக்கு அவன் மோசமானவன் வச்சுக்கோங்களேன், இப்போ அவனுக்கு அவன் மனைவி வீட்டில் நகை நிறைய போட்டிருக்காங்க அப்படின்னா அதுக்கு பணம் வேணும். அவன் ஒரு ஏசி கார்ல போகணும், வீட்டில் ஏசி வச்சிருக்கணும் அப்படின்னா பணம் வேணும். அவன் நிறைய சொத்து சேர்த்து வச்சிருக்கான் அப்படின்னா அவனுக்கு பணம் வேணும். அவன் பிள்ளைய போய் ஒரு தனியார் பள்ளியில சேர்க்கணும் அப்படின்னா அவனுக்கு பணம் வேணும். ஆனா அதெல்லாம் எதுவுமே இல்லாம காட்டுக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டு மனைவியோடு கூட பேச முடியாம இன்னைக்கு போலீஸ் வருமா நாளைக்கு போலீஸ் வருமான்னு கேட்கிறவனுக்கு எதுக்கு சார் பணம்? எதுக்கு சார் பணம்? பணம் அவனுக்கு தேவையில்லை சார். அவனை சுத்தி இருக்கக்கூடிய இந்த டிஎஸ்பிக்கு, அந்த எம்எல்ஏக்கு, அந்த கலெக்டருக்கு பணம் தேவை. பொதுமக்கள் வாழ்க்கையில் இருக்கிறது மாதிரி நடிச்சுக்கிட்டு அவங்களுக்காக இவனை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ற அந்த காட்சியில இன்னொரு இடம் வச்சிருப்பார். அதுதான் நான் சொன்னது என்ன அப்படின்னா, அவன் கொடூரமானவனா இருந்தா பக்கத்துல இருந்த அந்த பொண்ணை கர்ப்பிணியா இருக்கா அப்படின்ன உடனே அந்த பொண்ணை இவன் பாதுகாப்பா வச்சிருக்கான் அப்படிங்கிற வக்கீல் குறுக்கிட்டு கேட்பார். என்ன கேட்பாருன்னா, ஏன் அவ தேவைன்னு வச்சிருப்பான், வெளியில சொல்லக்கூடாதுன்னு வச்சிருப்பான் அப்படிங்கல. இப்ப விஜயகாந்துக்கு பதில் சொல்லுவாரு, அப்படின்னா அப்பவே கொண்டிருக்கலாமே அவளை அப்படின்னு இந்த விஷயத்தை வச்சிருப்பார். இந்த விஷயம் ரொம்ப முக்கியமான இடம். இன்னைக்கு பாக்குறவங்களுக்கு சாதாரணமா தெரியும். அந்த காலகட்டம் அப்படிங்கிறது இது உண்மையான எதை ஒரு தழுவி எடுக்கப்பட்டது அப்படின்னா, அன்னைக்கு இருந்த சந்தன காட்டு வீரப்பன் கதையை தழுவி எடுக்கப்பட்டது. ஆனா அது சம்பந்தமான எந்த எதிர்ப்பும் வரல. கதைப்படி வில்லன் வீரபத்ரன் அப்படிங்கிறது பேரை கூட லைட்டா மாத்தி வச்சிருப்பாரு. ஏன் வரல அப்படின்னா, நீங்க ஒருத்தர் குற்றவாளி ஆக்கப்பட்டிருக்கான்ல ஒருத்தன், அவன் பக்க நியாயத்தை அந்த ஒரு வசனத்துல லியாகத் அலிகான் ரொம்ப அழகா வச்சிருப்பார். அதனாலதான் அந்த படம் வந்துட்டு கடைசியில நின்னது. அப்போ அவன் மட்டும் குற்றவாளி இல்லைங்க, சமூகத்துல நான் சமூக மனிதர்கள் சொல்லக்கூடிய பல பேர் சமூக விரோதிகளா இருக்கான், அவங்களுக்கு துணை போக அவனை பயன்படுத்திக்கிறாங்க அப்படிங்கிறது இதுல நடந்த ஒரு விஷயம். இந்த படம் வந்த காலகட்டத்துல வீரப்பன் உயிரோட இருக்காரு. அதுல வீர இன்னொரு விஷயம் நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, இது வந்துட்டு யாருக்கு செல்வமணியே சொன்னார் என்ன அப்படின்னா, நான் யதார்த்தமா யோசிச்சு தான் இந்த கிளைமேக்ஸ் வச்சேன் அப்படின்னு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், அந்த கிளைமேக்ஸ்ல என்ன அப்படின்னா, கடைசியில போலீசால பிடிக்கப்படும் போது சுட்டு கொல்லப்படுறார். யாரு? வீரபத்ரன். கணக்குல வச்சுக்கோங்களேன். அப்படியே வீரப்பனுக்கு வாங்களேன், வீரப்பனுக்கு என்ன நடந்தது அப்படின்னா, இதே போலீஸ் தான் வீரப்பனை பிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு, எப்படிப்பட்ட வீரப்பன், கண்ணுக்கு மருந்து ஊத்திக்கிட்டு நடபாதையில ராத்திரில சிரமப்பட்டு இருக்க ஒரு வீரப்பனை எப்படி பிடிச்சாங்க அப்படின்னா, சோத்துல சொந்தக்கார பொண்ணுகிட்ட சொல்லி விஷ வச்சு செத்த பிறகு தூக்கிட்டு வந்தாங்க. அப்ப யோசிச்சு பாருங்களேன், எப்பவோ நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த, பத்து வருஷத்துக்கு பின்னாடி நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த அன்னைக்கு ஆர் கே செல்வமணி இந்த படத்து மூலமா சொல்லியிருப்பாரு. இந்த படம் இன்னொன்னு, அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரம்மாண்டம். அந்த காலகட்டத்தில் என்னங்க, இன்னைக்கும் பிரம்மாண்டம் தான். அதனாலதான் மக்கள் வந்து கூட்டம் கூட்டமா இந்த படத்தை போய் பார்க்கறாங்க. வாய்ப்பு இருந்தா நீங்களும் போய் பாருங்க. நன்றி, வணக்கம்.